வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி சத்து மாவை வச்சு சூப்பரான ஒரு பணியாரம் செய்யறதை பற்றி பார்க்கலாம். ஒரே மாதிரி கஞ்சி காய்ச்சி குடிக்காமல் இட்லி, தோசை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Datchayani vlog அந்த சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு 6 ஸ்பூன் மாவு எடுத்திருக்கேன் பெரிய ஸ்பூனில். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு சோடா மாவு, கொஞ்சோண்டு இந்து உப்பு. என்கிட்ட இந்து உப்பு இருந்ததுனால இந்து உப்பு போட்டுக்கிட்டேன். இந்த மாவு தண்ணி விட்டு நல்லா பணியாரம் ஊற்றுற பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன், அதை நல்லா பொடியாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு எடுத்து அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டுக்கலாம் பொடியாக. ஸ்டவ் பற்ற வச்சு பணியார கல் வச்சு அதில் கரைச்சி வச்ச மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அதில் சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். அதை போட்டால் அவ்வளோதான், சூப்பரான சுவையான பணியாரம் ரெடி. இது தொட்டுக்கு சைட் டிஷ்ஷுக்கு சாம்பார் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.